உங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சுன்னா அதை நீங்க கண்ணங்கிட்ட தான் கேட்கணும். என்னை வெளியே கொண்டு வரத்துக்கு லாயர் மகேஷ் குப்தா ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்டப்போ அதை உங்களால் கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே கண்ணன் தன் சொந்த பணத்தை கொடுத்து என்னை வெளியே கொண்டு வந்திருக்காரு. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா இவன் பணம் நமக்கு எதுக்குன்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவீங்களோ, அதனால காரியம் தடப்பட்டுருமோன்னு எதுவுமே உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டாரு. லாயரையும் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்பா, இன்னைக்கு நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னா அதுக்கு காரணம் க கொத கண்ணன் எங்க?
ஆத்துக்கு வர அவசரத்துல நானும் அவரை கூப்பிடலனா.
ஐயோ, அவர் வெளியிலே நிக்கிறாரா? அப்பா, நீங்க வந்து கூப்பிட்டா தான் அவர் வருவார். ப்ளீஸ் வாங்கப்பா.
ஆண்டவா, என்னை சுத்தி இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கா. இந்தா குழந்தை இப்படி வாடா. கண்ணா, ரொம்ப சாரிப்பா, நீ வந்ததே எனக்கு தெரியாது. வா உள்ள போலாம், வா வாப்பா, உள்ள போய் பேசிக்கலாம்.
இல்லை,
வா கண்ணா. ரங்கு இங்க பாரு.
என் கண்ணா, இவா மனசு எங்க மாற போறதுன்னு சந்தேகப்பட்டு வெளியிலே நின்னுட்டியாப்பா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் எங்களை உள்ள அனுப்பிட்டு நீங்க வெளியே நின்னுட்டீங்க?
கண்ணா, இவன் என் பையன், இவன் என் மாட்டு பொண்ணு. இவாளை நான் என்ன வேணாலும் பேசுவேன், அந்த உரிமை நேக்கு இருக்கு. அதை அவ கேட்டுதான் ஆகணும், ஏன்னா அது அவளோட கடமை. ஆனா ஒன்ன நான் புரிஞ்சிக்காம என்னெல்லாமோ பேசிட்டேன், எப்படி இல்லாமோ நடந்துட்டேன். எல்லாத்தையும் பொறுமையா சகிச்சுட்டு இருந்தியப்பா. You are really great. என்னை மன்னிச்சிடு கண்ணா.
என்ன மாமா இது, உரிமை அது இதுன்னு பேசிட்டு இப்போ என்கிட்ட மன்னிப்பு கேட்குறேள். இது என்னை ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்கு மாமா. மன்னிப்புங்கிறது வார்த்தையில் இல்லை, மனசில் தான் இருக்குது. நீங்கள் வெளில நிற்கிற என்னை வந்து ஆற்றுக்குள்ளே வாடான்னு கூப்பிடும்போதே நான் மனசில் நினச்சிட்டேன். அப்புறம் இதெல்லாம் எதுக்கு மாமா?
பாத்தியாடி கண்ணன் பேசுற பேச்ச பாத்தியா? எப்படி கண்ணா எந்த சூழ்நிலையிலையும் உன்னால பொறுமையா எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போக முடியுது? உங்ககிட்டேருந்து கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு கண்ணா. சத்தியமா சொல்றேன், உன்னை சுமந்த வயறு புண்ணியம் பண்ணிருக்கணும். உண்மையை சொல்றேன் கண்ணா, இவனை வெளியில கொண்டு வரதுக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேங்கிறத நான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லை கண்ணா.
ஐயோ மாமா, நீங்கள் என்னை ஓவரா புகழ்றீள். அங்கே பாருங்க, உங்கள் பேரன் வந்திருக்கான். நீங்கள் அவனை கண்டுக்காம சின்ன விஷயம்லாம் பெருசு பண்ணிட்டு இருக்கேள், அப்புறம் அவன் கோச்சுன்றுவான்.
இவன் என் மேல கோச்சிக்கவே மாட்டான். இனிமே என் மடியில படுத்திருந்தான் விளையாட போறான். He is my little friend.
day day day.
ஆ ரங்கு, உடனே சமையல் பண்ணிடு.
ஆ ம்
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சந்தோஷமா சாப்பிட போறோம்.
ஆ
ரொம்ப நாள் கழிச்சு என் கையால சாப்பிட போறேன்னு சொல்லுங்கப்பா. அம்மா, நீங்க இவனை ஆசை தீர கொஞ்சின்றுங்கோ, நான் போய் சமைக்கிறேன்.
ம்.
என் ஆத்துல நான் சமைக்கிறது தானே முறை.
அடடே.
என்னப்பா என்னடா? சரி சரி.
அம்மா ஸ்ரீ,
என்னப்பா?
ஸ்ரீ, நீ இப்போ ஒரு உயிர் இல்ல, உனக்குள்ள இன்னொரு ஜீவனும் இருக்குமா. எப்பவும் இப்படியே கவலைப்பட்டுட்டு இருந்தா அது உன் குழந்தையும் பாதிக்குமா.
எனக்கும் புரியுதுப்பா. ஆனா நான் அனுபவிச்ச துரோகத்தை என்னால மறக்க முடியல.
உண்மைதாம்மா. ஆனா என்ன பண்றது, ஆரம்பத்திலேயே உஷாரா இருந்திருக்கணும். என் பொண்ணு ஒருத்தனை செலக்ட் பண்ணியிருந்தா அவன் நல்லவனா தான் இருப்பான்னு நானும் உறுதியா நம்பிட்டேம்மா. தீர விசாரிச்சிருக்கணும், தவறிட்டேன். என்ன பண்றது, ஏமாந்துட்டோம்.
நாம ஏமாந்துட்டோங்கிறத விட ராகவன் நம்மள ஏமாத்திருக்காருங்கிறதாப்பா உண்மை. அப்படி ஒரு நடிப்பு. அவர் மனசு முழுக்க அந்த சௌந்தர்யா தான்ப்பா இருந்திருக்கா. அவ்வளோ டீப்பா ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதது ராகவனுக்கு பிளஸ் பாயிண்டா போயிடுச்சு. மனசு முழுக்க சௌந்தர்யாவை நினைச்சுக்கிட்டு பணத்துக்காக தான் என்ன ச்சீ.
படிச்சு முட்டாளாயிட்டேன்ப்பா நானு. ஏற்கனவே கல்யாணமானவரை கட்டிக்கிட்ட மாதிரி கூச்சமா இருக்கு.
லீவ் இட்மா. நடந்ததை நடந்து முடிஞ்சதை நினைச்சிட்டே இருந்தா நமக்கு வேதனையும் விரக்தியும் தான் மிஞ்சும். சரி, எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வானா அதுவும் போக மாட்டேங்கிற.
இல்லப்பா, இதுக்கு ஒரு முடிவு தெரியாம என் மனசு ஆறாது. அந்த சீட்டிங் ஃபெலோவை டைவர்ஸ் பண்ணி இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லணும். அப்பதான் இந்த வழியிலேருந்து எனக்கு ரிலீஃப் கிடைக்கும். லாயர் என்னப்பா சொன்னாரு?
அப்ளை பண்ணிட்டாருமா. இன்னைக்கோ நாளைக்கோ நோட்டீஸ் போய் சேர்ந்துரும். உன் வாழ்க்கை உன் கையில தாம்மா இருக்கு.
நமஸ்காரம். நல்லா இருக்கேளா?
அடடட, வாங்கோ, நமஸ்காரம். உட்காருங்கோ உட்காருங்கோ.
ஆத்துல மாமி இல்லையே?
இருக்கா இருக்கா. பத்மஜா, ஜோசியர் வந்திருக்காரு பாரு.
இதோ வரேன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சௌக்கியமா இருக்கல?
நன்னா இருக்கேன்.
அண்ணா இல்லையே?
ஆ இருக்கார். ஏன்னா இங்க வாங்கோ.
வாங்கோ நாராயணன், வாங்கோ வாங்கோ வாங்கோ.
நமஸ்காரம்.
சௌக்கியமா இருக்கல?
ஆ, ஏதோ ஓடின்னு இருக்கு.
ஏது ஆத்து பக்கமே காண்றதில்ல.
நீங்கள் கூப்பிடல, அதனால நான் வரல. மாமி கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண்ணனுக்கு பொன் பார்க்கணுன்னு கூப்பிட்டு அமிச்சேன். ஒரு ஃபோட்டோவை காமிச்சேன். மாமிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவள்கிட்ட பேசி நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டா. நானும் அவள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் பொன் பார்க்க வரேன்னு சொன்னாலோ இல்லையோ, அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்கள் வரல. அதுக்கப்புறம் உங்ககிட்டேருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. நீங்கள் என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன பண்ணுறது, அதை சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
என்ன பண்றது, நானும் சட்டுப்புட்டுன்னு கண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு தான் ஆசைப்படுறேன். எங்க தடங்கள் மேல தடங்கள் வந்துன்னு இருக்கு.
பத்மஜா, இப்ப கண்ணன் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்னு? அவன் இன்னும் சின்ன பையன் தானே. அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல ஒரு கல்யாணம் காத்துன்னு இருக்கு. அதை முடிச்சுட்டு சாவகாசமா கண்ணன் கல்யாணத்தை பண்ணுவோம்.
இன்னொரு கல்யாணமா? என்ன குழப்புறேள்?
என்னப்பா? ஓ, நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? பேஷ். பத்து, அம்மாவுக்கு ஃபோன் போட்டு தகவலை சொல்லு.
டேய், அவசரம் கொடுக்க சீரியஸான விஷயத்தை பத்தி பேசணும் கெடுவலியோ, அதை நன்னா கவனி. நேத்திக்கு பொழுது போகாம உங்க ரெண்டு பேர் ஜாதகத்தையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்ப பார்த்தா உனக்கு அறுபது வயசு கம்ப்ளீட் ஆகுதுடா. உனக்கு சஷ்டியப்த பூர்த்தி கல்யாணம் பண்ண வேண்டாமா?
<laughs>
இப்ப இருக்கிற பிரச்சனை இல்லை, இதெல்லாம் யோசிச்சு பார்க்க உங்களுக்கு ஏது நேரம்? சரி விடுங்கோ. இப்ப இம்மீடியட்டா செய்ய வேண்டியது உங்க ரெண்டு பேருடைய சஷ்டியப்த பூர்த்தி கல்யாணம் தான். ஆமா, சந்தேகம் இருந்தா நாராயண பக்கத்துலயே இருக்கார், கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோயேன்.
ஆமா, இப்ப எங்க கல்யாணம் தான் ரொம்ப முக்கியம். பாத்தேளா, இருக்கிற பிரச்சனையில உங்களுக்கு காஃபி கூட கொடுக்க மறந்துட்டேன்.
அதனால என்ன, பரவாயில்ல.
கூடிய சீக்கிரம் அவாத்துக்கு பொன் பார்க்க வர்றத உங்களன்னு நான் சொல்றேன்.
சரி, ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்க, நான் அவள்கிட்ட சொல்லிடுறேன். அன்னைக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிடுங்க. அப்போ நான் கிளம்பட்டுமா?
சரி வாங்கோ.
ஆ
வாங்க.
வாங்கோ.
நாராயணா. என்னடா கண்ணா, கொரியரா?
கொரியர் வந்திருக்கு சார்.
கொரியர் வந்திருக்கான்.
அண்ணா,
நமக்கு யார் கொரியர் அனுப்பிச்சிருக்கா?
இந்தாங்க, இதில் சைன் பண்ணுங்கள். Thank you sir.
என்னண்ணா என்ன வந்திருக்கு? ஐயோ பெருமாளே,
என்ன பத்மஜா?
ஸ்ரீநிதி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா.
எளிமையா பிசினஸ் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு ஆபீஸ் போடுற அளவுக்கு வளர்ந்துட்டீங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க ரெண்டு பேருமே இன்னும் பெரிய லெவல்ல வரணும்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்மா.
இதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம என்னைக்கும் ஒத்துமையா இருக்கணும்.
நிச்சயமாப்பா, நிச்சயம்.
ஏண்டா ராஜா, கண்ணனை கூப்பிடல? ஆர்த்தியும் ஷியாமும் கூட வரல?
எல்லாரும் அவங்க அவங்க வேலையில பிஸியா இருக்காங்கப்பா. ஆனாலும் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க.
அப்படியா? சரிப்பா, நீங்க உங்க வேலையை கவனிங்க, நாங்க கிளம்புறோம்.
சரி வாங்கப்பா.
ஆ, வரோம்ப்பா.
வாங்கம்மா.
வரோம்பா, வரோம் ராஜா.
சரிம்மா.
வரேண்ணா.
போங்க.
ஏபிசிடி சொல்லு. ஏ இல்ல, பி இல்ல, ஏ. ஆ ஏ சொல்லு சொல்லு. ஏய் வா வா, பொம்மை கூட விளையாடலாமா? வா வா.
Hello uncle.
வா அரவிந்த், உட்கார்.
அத்தை இல்லை?
இல்லை, எங்கேயோ வெளியில் போயிருக்கா. அதான் நான் இவளை பார்த்துட்டு இருக்கேன்.
கவலைப்படாதீங்க, எனக்கு ஒரு கூக்கும் கல்யாணம் நடக்கட்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பார்த்துப்பேன்.
அந்த கவலை தான் எனக்கு இல்லையே மாப்பிள்ள. என்ன முன்னெல்லாம் கோவிலுக்கு போகும்போது இவளும் கூட போயிடுவா. இவ சமையலறையில் போடுற சண்டை, துரு துருன்னு பேசுகிற பேச்சு, அதெல்லாம் தான் இப்போ பார்க்க முடியாமல் போயிடுது. குழந்த மாதிரி இருக்கா பாருங்க. எப்போ அவள் பழைய நிலைமைக்கு வரப்போறாளோ தெரியல.
கடவுள் பார்த்துப்பார் அங்கிள், கவலைப்படாதீங்க. அங்கிள், ஜோசியர்கிட்ட கேட்டேன், அடுத்த மாதம் பதினஞ்சு, இருபத்தொன்று, இருபத்தேழு இந்த மூணு நாளை சுபமுகூர்த்த நாளாக குறிச்சிருக்காரு. நீங்கள் உங்கள் சௌகரியத்தை சொன்னீங்கன்னா கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
மாப்பிள்ள, இனிமே எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். ஏதாவது ஒரு டேட்டை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. அன்னைக்கு என் பொண்ணை உங்கள் கையில் ஒப்படைச்சிடுறேன்.
என்னடா ரங்கநாதா, யார யார் கையில ஒப்படைக்க போற?
யார் இவரு? இவரு விளையாட்டுக்கு சேர்த்துக்கலாமா?
வாடா பத்து, எல்லாம் என் பொண்ணு கல்யாணத்தை பற்றி தான் பேசின்னு இருக்கேன்.
ஓ, கல்யாணத்தை பத்தியா? Very good very good. Aravind, என்னைக்கு உனக்கும் ருக்குக்கும் கல்யாணம் நடக்கிறதோ அன்னைக்கு தான் ரங்கநாத முகத்துல சந்தோஷத்தையே பார்க்க முடியும்.
என்னோட என் மாப்பிள்ளை சுறுசுறுப்புடா. தனி ஆளா நின்று இந்த கல்யாணத்துக்கு வேண்டிய வேலையெல்லாம் அவரே பார்க்கறாருன்னா பார்த்துக்கோயேன்.
ம் பா வாப்பா விளையாடலாம்.
என்னது?
கொஞ்சம் சும்மா இருமா,
ஐயா வாப்பா விளையாடலாம்.
சொன்னா கேளு. ஷோ
எப்போ நீ ரொம்ப மோசம். குண்டு மாமா நீங்க வரீங்களா விளையாடல?
நான் எதுக்கு?
யாருமே விளையாட வர மாட்டேங்கிறீங்க, உங்க பேச்சு டூ.
பதோ, நீ சொன்ன மாதிரி என்னைக்கு ருக்குக்கும் இவருக்கும் கல்யாணம் நடக்கிறதோ அன்னைக்கு தாண்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். எனக்காக இவர் பண்ற தியாகம் இருக்கே.
அங்கிள், ஓவராக புகழாதீங்க அங்கிள். எனக்கு அந்த மாதிரி தியாக உணர்வுலாம் ஒன்றும் கிடையாது. இது வேற கடமைன்னு வேணா சொல்லிக்கலாம்.
ஏய் ஏ ருக்கு,
ஏய் ருக்கு, பார்த்து என்ன பண்ண?
ஐயோ உடைஞ்சிருச்சு. ஐயோ பொம்மை உடைஞ்சிருச்சு.
ஏய் தொடாத தொடாத. ஐய, இந்த பிங்கான் கையை கீறும், கையை கிழிச்சிடும்.
பாத்தியாடா பத்து, என் மாப்பிள்ளை நல்ல மனசை பாத்தியா? ருக்கு கொன்னுன்னு அப்படியே துடிச்சு போயிடுவாரா. ருக்கு ரொம்ப கொடுத்து வச்சவ.
அதை எடுக்காத.
கீருமா?
ஆமா கீறும்.
சிச்சோ, எங்க உன் கை காமி.
எதுக்கு?
கீருமா?
ஆ,
என்ன அரவிந்த்?
நாங்க விளையாடிட்டு இருக்கோம்ப்பா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, விளை விளையாட்டு தான்.
ஓ பார்த்துப்பா பார்த்து.
கீ கீழே வைமா.
அப்புறம் பத்து என்ன விசேஷம், எப்படி இருக்க?
எனக்கு என்னப்பா, நன்னா ராஜா மாதிரி ஜம்முன்னு இருக்கேன். மனசுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நன்னா தெளிவா இருக்கேன். என்ன அப்படி பாக்குற? ஓ, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேனே, உனக்கு அந்த விஷயமே தெரியாது இல்லையா? என் புள்ள ராஜாவும் மாட்டுப்பொன் கோதையும் பேர குழந்தையோட ஆத்துக்கு வந்துட்டா.
சும் சும்மா இருக்கோ ப்ளீஸ், சுமார்.
இந்த பொம்மையை உடைச்சு விளையாடலாமா?
இது எல்லாத்துக்குமே அந்த கண்ணன் தான்பா காரணம். நான் தான் அவனை சரியா புரிஞ்சிக்காம அவசரப்பட்டு கோபத்துல என்னென்னமோ பேசிட்டேன்.
என்னடா அது, என்ன திடீர் பாசம்?
இது பாசம் இல்லடா, விசுவாசம். நம்ம ராஜாவை பெயில்ல எடுக்கிறதுக்கு அந்த டெல்லி லாயரை போய் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா
அவரும் ரெண்டு லட்சம் ரூபா கேட்டார்.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அந்த லாயர் நம்ம ராஜாவுக்காக ஆஜரானதுக்கு யார் காரணம் தெரியுமா? நம்ம கண்ணன் தான்டா.
கண்ணனா?
அவன் தான் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு லட்சம் ரூபாயை அந்த லாயர்கிட்ட கொடுத்துருக்கான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ராஜா அந்த லாயர் மகேஷ் குப்தாவை போய் பார்த்துருக்கான். அவர் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லடா, கண்ணனோட குடும்பத்து மேல நமக்கு இருந்த விரோதம்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ராஜாவை பெயில் எடுக்கிறதுக்காக கண்ணை எடுத்த அத்தனை முயற்சியும் மனசார பாராட்டியிருக்கார்.